Welcome to J P life line. இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு மாதிரி இருக்கிற வெஜ் கறி குழம்பு தாங்க இது. இது வந்து கடலையில் செய்ய போகிற கறி குழம்பு தான். இது வந் இதுக்கு வந்து நிலக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, பச்சையாக இருக்கும்ல, அந்த கடையில் தான், அந்த கடலையை வச்சு தான் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். பட் இதுக்கு வந்து நம்ம என்ன தேவையானது வந்து பார்த்திங்கன்னா, இது குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நமக்கு வந்து பட்டை கிராம்பு நம்ம கறி குழம்புக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி நம்ம என்னென்ன தேவையோ பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்குவோம். இந்த வீடியோவில் நீங்களே பார்ப்பீங்க என்னென்ன சேர்த்துட்ருக்கேன் அப்படின்னு நீங்களே பாருங்கள். சோம்பு சேர்த்துட்டேன். பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்ப்பேன். இதெல்லாம் வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நிலக்கடலையை வந்து பார்த்திங்கன்னா குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி வந்து அந்த நிலக்கடலையை வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை நைட் ஃபுல்லாகவே நீங்கள் ஊற வைக்கிறதுனாலும் ஊற வைக்கலாம். நான் குக்கரில் வைக்கிறதுனால நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊறுனாவே போதும் அப்படின்றனால நான் ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன்.
இப்போ வந்து நம்ம தேவையானதில் நம்ம வெங்காயத்தையும் நம்ம போட்டுக்கலாம். வெங்காயத்தை நம்ம வந்து ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். இந்த குழம்போட அளவு பார்த்திங்கன்னா நாலு பேர் தான் சாப்பிட முடியும். மத்தியான டைம் மட்டும் லைட்டாக ஊற்றி சாப்பிட்றவங்களா இருந்தால் நாலு பேர் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சோண்டு நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். இந்த இதுக்கு வந்து ரொம்ப மெனக்கடணுன்ற அவசியமும் நமக்கு கிடையாது. இப்போ நான் வந்து அந்த ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி அப்படின்றத எடுத்து நான் பொடியாக அரிஞ்சு நான் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். எல்லாத்தையும் நம்ம அரிஞ்சு வச்சுட்டோம்னா பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து கரெக்டாக அந்த குழம்ப வந்து நம்ம கூட்டி எடுத்து வச்சிடலாம். ஈஸியாக வெறும் குக்கர்லேயே நம்ம தாளித்து குக்கர்லேயே போட்டு நம்ம விசில் விட்டோம்னா பத்து நிமிஷத்தில் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரி இந்த நிலக்கடலையை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சிருந்தாலும் ஊற வச்சுக்கோங்க, இல்லை நைட்டே சோக் பண்ணி வச்சிருந்தாலும் சோக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன மசாலா நம்ம போட போகிறோம் அப்படின்றத இதில் பார்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோங்க. மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்படியே வரிசையாக கவுண்ட் பண்ணிகிட்டே வந்துக்கோங்க. எனக்கு சின்ன ஸ்பூனாக இருக்கும், நான் மூணு மூணு போடுறேன். இல்லை உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
நீங்கள் தேவையான இல்லைன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் குழம்புக்கு எவ்வளோ மிளகாத்தூள் போடுவீங்களோ மல்லித்தூள் போடுவீங்களோ அதே அளவு கூட நீங்கள் போட்டுக்கிட்டாலும் ஓகே வந்துட்டு. இப்போ வந்து நான் ம கறி மசாலா தூள் போடுறேன். எங்களோட டிஷ்ஷில் வந்து முக்கால்வாசி நாங்கள் வந்து யூஸ் பண்ணுற தூள் வந்து கறி மசாலா தூள் தான். வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து எல்லாத்துக்குன்னா எது எது முக்கியமானதுக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே அது எல்லாத்துக்குமே நாங்கள் கறி மசாலா தூள் கண்டிப்பாக நம்ம சேர்ப்போம். இப்போ என்னென்னு சொல்லியிருக்கேன்ல, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா தூள் இதெல்லாம் நம்ம போட்டு வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச அந்த கடலையும் நம்ம அதிலே போட்டுட்டேன். அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அதிலே வதக்கி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு இருக்குல்ல, நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ அளவு தேவையாக வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு உருளைக்கிழங்கை வந்து நான் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா அரிஞ்சு வச்சு நல்லா கிண்டிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தேங்காய், அதாவது நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மெயினான இந்த வந்து மெயினான வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இந்த குருமாவுக்கு தேவையான தேங்காய் தேங்காய் வந்து நான் காமுடி தேங்காய் த்ரீ வச்சுருக்கேன். ஒரு பட்டை, ஒரு ஒரு லவங்கம், ரெண்டு லவங்கம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, இஞ்சி, சீரகம், சோம்பு, மிளகுத்தூள் இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மிளகு சேர்த்துக்கோங்க, மிளகுத்தூள் சேர்க்காதீங்க, மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பூண்டு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு நெரு நெருன்ற பதத்தில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம எப்படி நார்மலாக குருமாவோ இந்த இதெல்லாம் வந்து இந்த கான்செப்ட் எல்லாமே நீங்கள் நெரு நெருன்ற பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரைச்ச விழுதை வந்து நான் இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்து தேவையான அளவு உங்களுக்கு கெட்டினஸ் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை தண்ணியாக வேணும்னாலும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து இதுக்கு வந்து நீங்கள் ஊற்றி நம்ம வந்து கிண்டிக்கலாம். கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரும் பார்த்திங்கன்னா. இப்போ நான் தேவையான மிக்சியில் இருக்க அந்த அந்த ப அதெல்லாம் பத்தெல்லாம் இருக்கக்கூடாதுன்றனால நாங்கள் மிக்சியை கழுவி நான் அப்படியே ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நான் அப்படியே கிண்டி விட்டுறேன். மசாலாலாம் அந்த தேங்காயெல்லாம் நம்ம இந்த குருமாவில் வந்து மசாலா படுற அளவுக்கு கிண்டி விட்டுட்டேன். கிண்டி விட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா கொதி விட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிக்கிறப்ப நீங்கள் டக்குன்னு விசில் போட்டுருங்க. மூடியை போட்டு விசில் போட்டுருங்க. இப்போ நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டாச்சு, உப்பெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. கொதித்து நம்ம வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டோம்.
கொதித்து நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியும் தூவிட்டோம். தூவி விட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டி கிண்டி விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குருமா ரெடி, கடலைக்கறி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாட்டு முறையிலையும் வ வறுத்தும் செய்யலாம். நான் வந்து நார்மலாக செஞ்சுருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் கூட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து புட்டுக்கெலாம் வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து நிலக்கடலை மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சுண்டலும் போட்டு இதே மாதிரி குருமா செய்யலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.